ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mubaa vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஈத் ப்ரிப்ரேஷன், ஈத் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஈத்துண்டாலும் மருதாணி தான் ஃபஸ்ட்டு. அதில் என் பொண்ணு வந்து மெஹந்தி தான் கேட்டாங்க. நான் அடிக்கிற வெயிலுக்கு மெ மருதாணி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு மருதாணி வச்சாச்சு. நோன்பு பெருநாண்டாலே ஒரே குழப்பமா இருக்கும் எப்போங்கிற மாதிரி. அதனால் ஈத்துக்கு மொதல் நாள் லாஸ்ட்டு நோன்பு அன்றைக்கே என் பசங்களுக்கு மருதாணி வச்சாச்சு. அடுத்து என்ன மருதாணி வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுத்து பூ கட்டுற வேலைலாம் இருந்துச்சு. பூ வாங்கியிருந்தோம், அதெல்லாம் கொஞ்சம் கட்டிட்டு அடுத்தடுத்து ஈத்துக்குள்ளே என்னென்ன வேலையோ அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். பூ கட்டி முடித்தோன்னா அடுத்து கடல் பாசி செய்கிறது, வட்டலப்பம் செய்கிறது, இது தான் ஓடிட்டு இருந்துச்சு. நைட் என்னோடய ஸ்டைலில் ஈஸியான முறையில் வட்டலப்பம் வைக்கிறது தான். எட்டு முட்டை, எட்டு பாதாம், எட்டு ஏலக்காய், ஒரு எட்டு முந்திரி உடச்சது, அரை கப் ஜீனி. மிக்சியில் ஜீனியை போட்டு நான் அதிலே முந்திரி, ஏலக்காய், பாதாம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். பண்ண பிறகு அதிலே முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். உடச்சி ஊற்றி நாலு முட்டையை ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். கிரைண்ட் பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு திருப்பியும் நாலு முட்டையை ஊற்றி அதை கிரைண்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். எந்த யானத்தில் நம்ம வட்டலப்பம் வைக்கிறோமோ அதே யானத்தில் நான் ஃபில்ட்ரு பண்ணிப்பேன். ஃபில்ட்ரு பண்ணி மில்க் மேடு கொஞ்சம் ஆட் பண்ணணும். மில்க் மேடு ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிங்க. அதில் அரை கப் பால் ஆட் பண்ணியிருந்தேன், அதை எடுக்க மறந்துட்டேன். எந்த பேனில் வேக வைப்பீங்களோ அதில் வேக வச்சிங்க. நான் எப்போதும் இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைப்பேன். அதில் ஒரு ஸ்டீமர் போட்டு இதை உள்ளே வச்சு அதில் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் வைப்பேன். ஆஃப் அன் ஹவரில் வட்டலப்பம் ரெடி ஆகிடும். அது சைட்லேயே கடல் பாசியும் ரெடி ஆகிடுச்சி. அதில் கொஞ்சம் மில்க் மேடும் ரோஸ் எசன்ஸ் மட்டும் ஊற்றிருக்கேன். அது க கொதிச்சிடுச்சு. கொதிச்சோன்னே அதையும் ஒரு எந்த மோல்டில் வேணுமோ அதில் ஊற்றி மேலே கொஞ்சம் நட்ஸு போட்டிருக்கேன். வட்டலப்பம் ரெடி ஆகிடுச்சி. வட்டலப்பம் ஓப்பன் பண்ணும்போது தெரியுது நல்லா வெந்திருக்குன்னு. லைட்டாக நம்ம கத்தியால் குத்தி பார்த்தா அதில் ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதான், வட்டலப்பம் ready. Shopping video full video வரும்னு சொல்லியிருந்தேன், இந்த டிலீட் ஆகிடுச்சி. அதனால் என்னோடய அவுட்ஃபிட் இதுதான், என்னோடய சாரீ இது. இது என் பையன்ற அவுட்ஃபிட்டு. அவனுக்கு இது என் ஹஸ்பண்டோட ஷர்ட்டு. அதே மாதிரி என் பையனுக்கும் ஒரு ஷர்ட் எடுத்திருந்தோம். அது என் பொண்ணோட ட்ரெஸ்ஸு. இது ஃபுல் ஃப்ராக்கு. ஃப்ராகாகவும் ஃபேர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆஃப் சாரி மாதிரியும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது. தொழுகை கிளம்பியாச்சு. எங்கள் ஊரில் தொழுகை வந்து ஏழு நாற்பத்தஞ்சுக்கு. அதனால் சீக்கிரமாக கிளம்பி பள்ளிவாசலுக்கு போயாச்சு. பள்ளிவாசலில் தான் தொழுகை.
الله أكبر الله أكبر لا إله إلا الله أكبر الله أكبر.
அல்ஹம்துலில்லாஹ், பெருநாள் தொழுகை நல்ல விதமாக முடிஞ்சிச்சு. எல்லாருக்கும் ஈத் முபாரக். தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு எங்கள் கொழுந்தனார் வீட்டுக்கு போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு அதோட எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ஈத் அன்னைக்கு எங்கள் வீட்டில் காலை பசியாறு என்னென்னா கடல் பாசி, வட்டலாப்பம், இடியாப்பம், அதாவது பரோட்டா. பரோட்டா வந்து நாங்கள் கடையில் தான் வாங்கியிருந்தோம். சிக்கன் கிரேவி. வடைக்கு மாவு அரைச்சிருந்தேன், ஆனால் டைம் இல்லை வடை சுடுறதுக்கு. எல்லோரும் பசிக்குதுன்ட்டாங்க, அதனால் சாப்பாடு வச்சாச்சு. எங்கள் வீட்டு ஈத் பசியார இதுதான். சாப்பிட்டு அதோட எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சலாம் சொல்லணும், ஈத் முபாரக் சொல்கிறதுலாம் இருந்துச்சு. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசிவிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதோட மத்தியானம் வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மட்டன் பிரியாணி தான் அன்றைக்கி. என் சிஸ்டர் வந்திருந்தா, அவளும் நானும் சேர்ந்து தான் மட்டன் பிரியாணி செஞ்சோம். அது ஃபுல் வீடியோ வந்து வரும். இப்போ ஃபுல் வீடியோ எடுக்க முடியல, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கேன். கூடிய கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ போடுறேன். சிக்கன் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. பிரியாணி தம்மில் போட்டது ரெடி ஆகிடுச்சி. அடுத்து ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். எங்களுடைய ஈத் நல்லா ஜாலியாக ஃபேமிலியோடு நல்லா செம்மையாக போச்சு. உங்களுடைய ஈத் எப்படி போச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ கண்டினியூவாக வரும்.